ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு Fariha mathematics சேனலில் சமண புத்த சமயங்களை பற்றி இன்ட்ரடக்ஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம சமண சமயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வர்த்தமான மகாவீரர் இவர் தான் இந்த சமண சமயத்துடைய தலைவர். வர்த்தமான மகாவீரர் சமண பரம்பரையில் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். வைசாலிக்கு அருகிலுள்ள குண்ட கிராமத்தில் சத்திரிய வகுப்பை சேர்ந்த சித்தார்த்தருக்கும் திரிசலைக்கும் வர்த்தமானர் மகனாக பிறந்தார். யசோதை என்ற பெண்மணியை மணந்த அவர் ஒரு பெண் மகவுக்கும் தந்தையானார். தனது முப்பதாவது வயதில் துறவு பூண்ட வர்த்தமானர் பன்னிரண்டு ஆண்டுகள் சுற்றி அலைந்தார். பதிமூணாம் ஆண்டில் தவத்தின் பலனாக கேவல ஞானம் என்ற உயரிய ஆன்மீக அறிவை பெற்றார். அதன் பின் அவர் மகாவீரர் என்றும் ஜீனர் என்றும் அழைக்கப்பட்டார். அவரது சீடர்கள் சமணர்கள் எனப்பட்டனர். அவர் கருத்துக்கள் சமணம் என்று வழங்கப்பட்டது. முப்பது ஆண்டுகள் தொடர்ந்து தமது கருத்துக்களை மகாவீரர் பரப்பி வந்தார். தமது எழுபத்தி இரண்டாவது வயதில் ராஜகிருகத்திற்கு அருகிலுள்ள பாவா என்ற இடத்தில் அவர் மறைந்தார். மகாவீரருடைய போதனைகளை நம்ம இப்ப பார்க்கலாம். மூன்று முக்கிய கோட்பாடுகள் மூன்று ரத்தினங்கள் எனப்பட்டன. நல்ல நம்பிக்கை, நல்ல அறிவு, நல்ல நடத்தை. நல்ல நம்பிக்கை என்பது மகாவீரரின் கருத்துக்களிலும் பேரறிவிலும் நம்பிக்கை வைத்தலாகும். நல்ல அறிவு என்பது கடவுள் இல்லை என்ற கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு உலகத்தை படைத்தவர் எவரும் இல்லை என்பதையும் அனைத்து பொருட்களுக்கும் ஆன்மா உண்டு என்பதையும் உணர்ந்து கொள்வதாகும். நல்ல நடத்தை என்பது ஐந்து முக்கிய விரதங்களை கடைபிடிப்பதாகும். உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமை, பொய் உரைக்காமை, களவு செய்யாமை, சொத்துக்களை கொள்வதை விடுத்தல், ஒழுக்கமற்ற வாழ்வை நடத்தாமலிருத்தல். சமண சமய சீடர்களும் மக்களும் அகிம்சை கோட்பாட்டை தவறாமல் கடைபிடித்தல் வேண்டும். உயிருள்ள உயிரில்லா அனைத்து பொருட்களும் ஆன்மாவை பெற்றுள்ளன என்று மகாவீரர் கூறினார். அவற்றுக்கு வாழ்க்கை உண்டு எனவும் காயப்படுத்தும் போது வலியை உணரும் மகாவீரர் உணர்கிறார் என்றும் கருதினர். வேதங்களின் ஆதிக்கத்தை மறுத்த அவர் வேத சமயத்தின் சடங்குகளையும் எதிர்த்தார். புனிதமான ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்வதின் சிறப்பை அவர் வலியுறுத்தினார். நிலம், மண்புழுக்கள், விலங்குகள் போன்றவற்றிற்கு தீங்கு விளைவதால் வேளாண்மை செய்வது கூட பாவம் என அவர் கருதினார். அதேபோல் பட்டினி கிடப்பது, ஆடையை துறப்பது, தம்மை தாமே துன்புறுத்தி கொள்வது போன்ற நடைமுறைகளினால் துறவற வாழ்க்கையை அதன் உச்ச கட்டத்திற்கே மகாவீரர் இட்டு சென்றார். சமண சமயம் பரவுதல். தமது கருத்துக்களை பரப்புவதற்கு மகாவீரர் சங்கத்தை அமைத்தார். அதில் ஆண் பெண் இரு பாலரையும் சேருவதற்கு அனுமதித்தார். சங்கத்தில் துறவிகள் மற்றும் சாதாரண சீடர்களும் இருந்தனர்.
சங்க உறுப்பினர்களின் அயராத உழைப்பினால் சமண சமயம் வேகமாக பரவியது. குறிப்பாக மேற்கு இந்தியாவிலும் கர்நாடகாவிலும் அது பரவியது. சந்திரகுப்தர் மௌரியர், கலிங்க நாட்டு காரவேலர், தென்னிந்திய அரச குலங்களான கங்கர்கள், கடம்பர்கள், சாளுக்கியர்கள் மற்றும் ராஷ்டிரகூடர்கள் ஆகியோர் சமண சமயத்தை போற்றி ஆதரித்தனர். கிமு நான்காம் நூற்றாண்டின் இறுதியில் கங்கை சமவெளியில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. பத்ரபாகு மற்றும் சந்திரகுப்த மௌரியர் தலைமையில் பல சமண துறவிகள் கர்நாடகாவிலுள்ள சிரவண பெல்கோலாவை வந்தடைந்தனர். வட இந்தியாவிலேயே தங்கிவிட்ட சமண துறவிகளும் ஸ்தூலபாகு என்ற துறவி தலைமையேற்றார். துறவிகளுக்கான விதிமுறைகளை அவர் மாற்றியமைத்தார். இதனால் சமண சமயம் இரண்டாக பிரிந்தது. ஒரு பிரிவினர் ஸ்வேதாம்பரர்கள், வெள்ளை உடை அணிந்தவர்கள். மற்றொரு பிரிவினர் திகம்பரர்கள், திசையை ஆடையாக கொண்டவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். கிமு மூன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் திகம்பரர்களின் தலைவரான ஸ்தூலபாகு பாடலிபுத்திரத்தில் முதலாவது சமண மாநாட்டை கூட்டினார். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் வாலாபியில் இரண்டாவது சமண மாநாடு நடைபெற்றது. பன்னிரண்டு அங்கங்கள் எனப்படும் சமண இலக்கியத்தின் இறுதி வடிவம் இம்மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு சமண சமயத்தை பற்றி பார்த்துருக்குறோம் கம்ப்ளீட்டாக. அடுத்த வீடியோவில் நம்ம இந்த புத்த சமயம் எப்படி உருவாச்சு, கௌதம புத்தரை பற்றியும் அவர் வந்து எப்படி புத்த சமயத்தை பரப்புனாரு அப்படிலாம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.